குடியுரிமை திருத்தச் சட்டம் என்றால் என்ன? வெளிநாடுகளிலிருந்து வந்து இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறும் மக்களை பொதுவாக சிறையில் அடைக்கப்படுவார்கள் அல்லது நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். ஆனால் 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு முன்பு பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் இருந்து இந்தியாவுக்குள் புலம்பெயர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வழிவகை செய்வதே இந்த CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டமாகும். இந்நிலையில் தற்போது மக்களவைத் தேர்தல் நெருங்கும் வேளையில் CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இச்சட்டத்திற்கு எதிராக நாடு முழுவதும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல மாநிலங்கள் இதை செயல்படுத்த முடியாது என கூறியுள்ள நிலையில் பாஜகவினர் இந்த சட்டத்திற்கு வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட கட்சித் தலைவர்களும் அரசியல் விமர்சகர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இவர்களைத் தொடர்ந்து சமீபத்தில் அரசியல் கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் CAA போன்ற சட்டங்கள் ஏற்புடையது அல்ல எனவும், மேலும் தமிழ்நாட்டில் குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என ஆட்சியாளர்கள் உறுதி அளிக்க வேண்டும் என அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இந்த சட்டத்திற்கு எதிராக தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருக்கும் திமுக ஏற்கனவே தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து சட்டமன்றத்தில் CAA சட்டம் அமுல்படுத்த முடியாது என்ற தீர்மானமும் எடுத்துவிட்டது. ஆனால் இது பற்றி தெரியாமல் விஜய் வெளியிட்டு இருக்கும் அறிக்கை வேடிக்கை அளிக்கிறது என அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். முக்கியமாக இந்த சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசை எதிர்க்காமல் அதற்கு மாறாக இந்த சட்டத்தை நிறைவேற்றக் கூடாது என்று மாநில அரசுக்கு விஜய் கோரிக்கை விடுத்துள்ளது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசை விமர்சிக்காமல் மாநில அரசை விஜய் விமர்சனம் செய்வது ஏன் என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. விஜய் இன்னும் தீவிரமாக CAA சட்டம் பற்றிய தமிழக அரசின் நிலைப்பாட்டை ஆராய்ந்து அறிக்கை வெளியிட்டு இருக்கலாம், அல்லது இதை பற்றி தெளிவாக படித்துவிட்டு பேசியிருக்கலாம். இப்படி தனது படத்தை இயக்கும் இயக்குநர்களின் வசனத்தை பேசுவதைப் போல் அறிக்கையை வெளியிடுவது சரியா என்று தமிழ் மக்கள் விமர்சனங்களை வைத்துள்ளனர். இந்த ஒரு அறிக்கையில் கூட தெளிவில்லாமல் இருக்க விஜய் எப்படி இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார் என தெரியவில்லை. தமிழ் சினிமாவில் ஹீரோவாக வலம் வரும் விஜய் நிச்சயமாக அரசியலில் ஒரு காமெடியனாக வலம் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.